இந்த தலைப்பில் பொருந்தா சொல்லை தேர்ந்தெடு அப்படிங்கிற கொஷின் இல்லாத tnpsc கொஷினே இல்லை. சொல்லப்போனால் ஒவ்வொரு கொஷின்லையும் மூணு நாள் அப்படி தான் வருது. அப்போது பொருந்தா சொல்லை தேர்ந்தெடு அப்படிங்கிற தலைப்பில் கேள்வி வந்தால் எந்த ஏரியாவை படிக்கிறது? இதுக்குன்னு ஒரு சிலபஸ் இருக்கா அப்படின்னா இல்லை. எல்லா ஏரியாவிலேருந்தும் இந்த கேள்வி வருது. அதாவது பொருந்தா சொல் அப்படின்னா எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். தொகைச்சொல் அதுலேருந்து தெரிஞ்சிருக்கணும். இலக்கண குறிப்பு அது முழுக்க தெரிஞ்சிருக்க வேண்டியிருக்கு. நூல் நூலாசிரியர் தெரிஞ்சிருக்க வேண்டியிருக்கு. உவமையால் விளக்கப்படும் பொருள், எல்லா பகுதிகளுமே பெரும்பாலும் தொகை சொற்கள் அதுலேருந்து கேட்குறாங்க. இப்போ நம்ம தொகை, அதாவது பொருந்தா சொல்லை தேர்ந்தெடு அப்படிங்கிறதுக்கு நமக்கு விடை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஓரளவு எல்லா ஏரியாவும் படிக்கிறோம்னு அர்த்தம். ரொம்ப பேருக்கு இது ரொம்ப எளிமைன்னு தோணும், அப்படி தான் கிடையாது. உண்மையிலேயே நல்ல பயிற்சி பண்ணவங்களுக்கு இது எளிமை தான். இருந்தாலும் இந்த அளவுக்கு எளிமையாக இப்போ கேட்குறதில்ல. நம்ம பார்க்க போகிறோம் வரிசையாக ஒவ்வொரு இயராக பார்க்க போகிறோம். இந்த பொருந்தா சொல்லை இப்போ எந்த அளவுக்கு யோசிக்கிற மாதிரி வச்சுருக்காங்க அப்படிங்கிற நமக்கு தெரியும். இப்போ இதில் பாருங்களேன், இதெல்லாம் ரொம்ப பழைய tnpsc வினாத்தாள்லேருந்து எடுத்ததான். அதுலேருந்து நான் எடுத்து இதில் அப்படியே எழுதி வச்சுருக்கேன், அவ்வளோதான். இங்கே பாருங்கள், பொருந்தா சொல்லை தேர்ந்தெடு. வாழைப்பழம், மாம்பழம், பலாப்பழம், கத்தரிக்காய். இவ்விட என்னவா இருக்கும்? என்னவா இருக்கும்? கத்தரிக்காய். நீங்கள் இப்படி ஒவ்வொரு வினாவும் படிக்கிறப்ப ஏன் அது வேறுபடுதுன்னு தெரியணும். இப்போ பொருந்தாச்சொல் அப்படின்னா என்ன? மொத்த மூணு ஏதோ ஒரு தொடர்பில் இருக்குது, மூணு ஏதோ ஒரு தொடர்பில் இருக்குது. அப்போ ஒன்று மட்டும் பொருந்தலை அப்படின்னா இப்போ இதை வந்து அப்படியே வந்து லிங்க் பண்ணுங்க, தொடர்புபடுத்துங்க. நீங்கள் சொல்கிற விடை எளிமையாக கண்டுபிடிச்சிடுறோம், அது முக்கியம் இல்லை. என்ன தொடர்பு அப்படின்னு பாருங்கள். வாழைப்பழம், மாம்பழம், பலாப்பழம் மூன்றுமே முக்கனி. அப்போ இந்த வினா எதுலேருந்து எடுத்திருக்காங்க? தொகைச்சொல். அப்போ முக்கனி அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சாதான் அது எளிமையாக இருக்கும் நமக்கு. முக்கனினா என்னன்னே தெரியலைன்னா இது கடினம்தான், சரியா? ஆரம்பத்தில் இந்த வினாக்களுக்கெல்லாம் முழிச்சுக்கு தானே இருந்திருப்பாங்க. இப்போ நமக்கு எளிமையாக இருக்குது அப்படின்னா நம்ம கொஞ்சம் பயிற்சி எடுத்திருக்கிறதால இது எளிமையாக இருக்குது, அவ்வளோதான். அப்போ முக்கனிகள் என்னென்ன? மா, பலா, வாழை. இந்த கத்தரிக்காய் அப்படிங்கிறது சம்மந்தம் இல்லாமல் வேறுபட்டு இருக்குது. இப்படி சில பேர் இதுதான் சரி, இந்த அடிப்படையில் இந்த வினா எடுத்திருப்பாங்க. சில பேர் அது மட்டும் காய், மற்ற மூணு பழம் அப்படின்னு யோசிக்கிறவங்களும் இருக்காங்க. அப்படி யோசித்து மதிப்பெண் வாங்குறவங்களும் இருக்காங்க. எப்படியோ நம்ம சரியான காரணம் கண்டுபிடிச்சி அது வேறுபடுத்தணும். அப்புறம் பாருங்கள், சிலப்பதிகாரம், நந்தி கலம்பகம், மணிமேகலை, சிறுபஞ்ச மூலம். இதில் எது வேறுபட்டது? நந்தி கலம்பகமா? ஏன் நந்தி கலம்பகம்? ஆசிரியர் பேர் அதுக்கு மட்டும் தெரியாது, சரியா? வேறு ஏதாவது தொடர்பு இப்படி எதுவும் பண்ண முடியுதான்னு பார்க்கணும். நம்ம இது யோசிக்கிறோம், வேறு எதுவும் தொடர்பு இருக்கா அப்படின்னு பார்க்கணும்.
சிலப்பதிகாரம், மணிமேகலை, இது ரெண்டும் ஒரு தலைப்பில் கொண்டு வந்துடலாம். சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் எப்படி? ஐம்பெருங்காப்பியங்களில் வரும். ஆனால் அது சிறுபஞ்ச மூலம் அதுக்குள்ளே வராது. இப்படிலாம் யோசிக்கணும். நந்தி கலம்பகமும் அதுக்குள்ளே வராது. அப்போ ரெண்டு வேறுபட்டு நிற்கி. இன்னொன்று சிறுபஞ்சத்தை சிறுபஞ்ச மூலத்தை மட்டும் தனியாக சொன்னோம்னா அது மருந்து வகை நூல் அப்படின்னு சொல்லலாம். இப்படி நம்ம அந்த குறைஞ்ச நேரத்தில் அப்படியே அப்படியே தொடர்படுத்தியே பார்க்கணும். நீங்கள் சொல்கிற மாதிரி இதுக்கெல்லாம் ஆசிரியர் உண்டு, இதுக்கு மட்டும் ஆசிரியர் யாருன்னு தெரியவில்லை. அதுக்கப்புறம் பாருங்க, நாற்காலி, மேசை, முக்காலி, சுண்ணக்கட்டி. உங்களால் நம்ப முடியாட்டியும் பரவாயில்ல, இதெல்லாம் பழைய tnpsc கொஸ்டின், ஒரிஜினல் கொஸ்டின் என்கிட்ட இருக்குது. இதுலேருந்து நான் எடுத்து எழுதி வச்சுருக்கேன். இப்போ இது உண்மையில் நாற்காலி, மேசை, முக்காலி, சுண்ணக்கட்டி. சரி, இது நாளையுமே தொடர்படுத்தி ஒரு லிங்க் பண்ணுங்க. நாளையுமே தொடர்பு, நாலுமே வகுப்பறையோடு தொடர்புடையது சொல்லலாமா? நான்குமே வகுப்பறையோடு தொடர்பு. ஒரு வகுப்பறை இருக்குது அப்படின்னா நாற்காலி இருக்கும், மேசை இருக்கும், மேசைனா விசிப்பலகை மேசை இருக்கும், முக்காலி இருக்கும், மூன்று காலுடைய முக்காலி இருக்கலாம், சுண்ணாம்பு கட்டி அதான் சாக்பீஸ் இருக்கலாம். அப்போ நான் வகுப்பறைக்குள்ள இது மூணுமே இருக்கலாம், நாலுமே இருக்கலாம். ஆனால் எது வேறுபடுது? மேஸ் எப்படி? ஓ, tamil பேர் பார்த்தீங்களா, அவங்க சிந்தனை வேறு மாதிரி இருக்குது. பாக்கியெல்லாம் கூட tamil பேராக இருக்குது, மேசை மட்டும் தூய tamil பேர் இல்லை. இப்படி சொல்லலாம். வேற சுண்ணக்கட்டி எப்படி சுண்ணக்கட்டி வேறுபடுது? ஆ ஆ சரி, நம்ம இத்தனை பேர் இருந்தால் இத்தனை பேருக்கும் ஒவ்வொரு பார்வையில் அது வேறுபடும். ஆனால் tnpsc கொடுத்த ஆன்சர் வந்து சுண்ணக்கட்டி. ஏன்னா இந்த நாற்காலி, மேசை, முக்காலி எல்லாம் மேசையால் செய்யப்படுறது, சரியா? ஆமாம், அதெல்லாம் ஒரு நடம் ஒரு இடத்துல வச்சிருக்கக்கூடிய பொருள். சுண்ணக்கட்டி அப்படிங்கிறது எழுதுறதுக்கு பயன்படும். இதெல்லாம் ஒரு தடவை செஞ்சுட்டு அழிவு இல்லாமல் அப்படியே இருக்கும், சரியா? சுண்ணக்கட்டி அப்படிங்கிறது எழுதுறதுக்கு பயன்படக்கூடிய ஒரு சாக்பீஸ் அப்படிங்கிறோம் இல்லையா, அதுதான். அப்போ இதைத்தான் வேறுபடுத்தி காட்டி இதுக்கு தான் மதிப்பெண் கொடுத்துருக்காங்க. அடுத்தீங்க வாங்க, ஆறு, கடல், குளம், வானம். வானம் ஏன் வேறுபடுது? வானம் இது மூணுமே என்னது? வானம் இல்லாமல் ஏது நீர் அப்படி சொல்ல முடியாது இல்லையா? சரி சரி, அப்போ ஆறு, கடல், குளம் இதில் மூன்றுமே நீர்நிலை. நீர்நிலை இது சம்பந்தமில்லாத வானம், வானம் அப்படிங்கிறத வேறுபட்டு நிற்கிது இங்கே. அடுத்து பாருங்க, பசு, புலி, சிங்கம், கரடி. இதெல்லாம் கேட்ட இதுவரைக்கும் கேட்ட tnpsc கொஸ்டின் தான் இது. அப்போ பசு, புலி, சிங்கம், கரடி வேறுபட்டது எது? பசு. ஏன் பசு வேறுபடுது?
பசு. இதில் புலி, சிங்கம், கரடி எல்லாமே விலங்கு தான். ஆனால் புலி, சிங்கம், கரடிங்கிறது காட்டு விலங்காகவும், இது பசுங்கிறது வீட்டு விலங்கு, வளர்ப்பு விலங்கு அப்படின்னு வேறுபடுத்தலாம். அப்போ பசு தான். அடுத்து பாருங்க, கம்பர், சேக்கிழார், ஔவையார், வள்ளுவர். ஏன் ஔவையார்? அவங்க மட்டும்தான் பெண்பார் புலவர். கம்பர், சேக்கிழார், ஔவையார், வள்ளுவர். எளிமையாக நீங்கள் இப்படி தான் மூணு, ரொம்ப போட்டு மைண்டை அப்படியே மண்டையை போட்டு அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. மூணு பேரும் ஆண்பால் புலவர்கள், ஒருத்தர் மட்டும் பெண்பால் புலவர். அடுத்து பாருங்க, சேரன், பேகன், சோழன், பாண்டியன். பேகன் மட்டும் ஏன் வேறுபடுது? ஆமாம், சேர, சோழ, பாண்டியர் மூவேந்தர்கள் அப்படின்னு சொல்கிறோம். மூவேந்தர்கள் அப்படின்னா சேர, சோழ, பாண்டியர். அப்போ சம்பந்தம் இல்லாமல் இடையில பேகன். பேகன் எந்த தலைப்பில் வருவார்? கடையெழு வள்ளல்கள். அப்போ நமக்கு கடையெழு வள்ளல்கள் அந்த ஏழு பேரையுமே நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அவங்களுக்கு என்ன சிறப்பு, எந்த நாட்டுக்கு சொந்தக்காரங்க, ஏன்னா சிறு குறுநில மன்னர்கள் அவங்கெல்லாம். அந்த அந்த ஏழு பேரையுமே தெரிஞ்சிருக்கணும். இந்த கேள்வியெல்லாம் பார்க்குறப்ப நம்ம தான் கற்றுக்கணும். அடுத்து பாருங்கள், இயற்றமிழ், இசைத்தமிழ், அறிவியல் தமிழ், நாடகத்தமிழ். அறிவியல் தமிழ் ஏன்? இது மூணுமே முத்தமிழ் வந்துடும். <clears throat> இயல், இசை, நாடகம் முத்தமிழ்ங்கிறதுல அடங்கிரும். ஆனால் இது சம்மந்தம் இல்லாமல் அறிவியல் தமிழ், அறிவியல் தமிழ்னு ஒன்று இருக்குதான், நமக்கு பாடமாகவே இருக்குது. சரியா? அது இப்போ நம்ம படிக்கிறோம் சிறப்பாக. அறி அதாவது அறிவியலை தமிழ் வழியாக படிக்கிறோம், அறிவியல் தமிழ் அப்படின்னு படிக்கிறோம். இருந்தாலும் முத்தமிழில் அறிவியல் தமிழ்லாம் வராது, அதனால இது வேறுபட்டது. அடுத்து பாருங்க, புறா, கிளி, குருவி, வௌவால். புறா, கிளி, குருவி, வௌவால் எது வேறுபட்டது? நீங்கள் மாற்று கருத்து இருந்தால் சொல்லணும். இப்போ ஆர்கியூமெண்டே பண்ணணும், விவாதம் நடத்தணும், அப்போ தான் நம்ம படிக்கிறோம்னு அர்த்தம். எல்லாரும் ஏற்றுக்கிறீங்களா நீங்கள் வௌவாலை? சரியா? ஏன் ஏன் எல்லாமே புறாவும் பறக்கும், கிளியும் பறக்கும், குருவியும் பறக்கும், வௌவாலும் பறக்கும். வேற என்ன வேறுபடுது? எல்லாமே பறவைகள் தான். ஆனால் வௌவால் மட்டும்தான் பாலூட்டி. பாலூட்டி வௌவால் மட்டும்தான் என்னது? பாலூட்டி. அடுத்து பாருங்க, செம்மை, மடமை, பசுமை, வெண்மை. மடமை ஏன்? ஆமாம், செம்மைனா வண்ணம் சிவப்பு, சிவப்பு வண்ணம், பசுமைனா பச்சை, வெண்மைனா வெள்ளை அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். ஆனால் மடமை அப்படி வண்ணத்தில் அடக்க முடியாது, அது ஒரு பண்பு. சரியா? எல்லாமே பண்பு தான். ஆனால் இந்த மூன்று பண்புகளும் வண்ணம், வண்ணத்தை குறிக்குது இல்லையா? அப்போ இது மட்டும் அந்த பண்பில் வேறுபட்டு நிற்கி அப்படின்னு பார்க்குறோம் நம்ம. இது புரியுதா? அது சரியா? இதை இது மாதிரி இப்போவும் கேட்டால் நமக்கு ரொம்ப எளிமை தான். ஆனால் இப்போ உள்ள கேள்விகள் அப்படி இல்லை. அது கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். அத்தனை tnpsc கொஸ்டினை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் எடுத்து எழுத முடியலை, பாக்கி நம்ம வாசித்து பார்க்க போகிறோம். இருந்தாலும் எழுத முடிஞ்சதை நான் எழுதிட்டேன்.
அப்படியே கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் உள்ளே போவாங்க. இருக்க இருக்க யோசிக்கிற மாதிரி வைப்பாங்க கேள்வியை. இப்போ இங்கே பாருங்கள், அப்பர், சம்பந்தர், சுந்தர், கபிலர். கபிலர் ஏன்? அப்பர், சம்பந்தர், சுந்தர்லாம் சொந்தக்காரங்களா? ஆ ஆமாம். தேவாரம் பாடிய மூவர், தேவாரம் பாடிய மூவர். சைவ சமய குரவர்கள் நால்வர். அந்த சைவ சமய குரவர்கள் நால்வர் யாராரு? திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர். இந்த நாலு பேரும் சைவ சமய குரவர்கள். மறந்துடக்கூடாது, சைவ சமய குரவர்கள். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர். இதில் முதல் ரெண்டு பேரும் எந்த நூற்றாண்டு? திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் ஏழாம் நூற்றாண்டு. அடுத்து சுந்தரர், மாணிக்கவாசகர் ஒன்பதாம் நூற்றாண்டு. இதையும் நம்ம படிச்சுக்கணும். இல்லை, சைவம், வைணவம், சைவம், இவங்க எல்லாமே சைவம், சைவம். சரியா? இங்கே பாருங்க. அப்போ அப்பர், சம்பந்தர், சுந்தரர், கபிலர். அப்போ இதில் சம்பந்தம் இல்லாமல் வேறுபடுவது கபிலர். கபிலர் வந்து குறிஞ்சித்திணை பாடுவதில் வல்லவர். நமக்கு அப்படி தான் அவரை தெரியும். கபிலர் வந்து குறிஞ்சித்திணை பாடுவதில் வல்லவர், பார்த்துக்கணும். ஏன்னா திணை எத்தனை வகைப்படுத்துகிறோம்? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படி வகைப்படுத்துகிறோம்ல. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சிறப்பான ஆட்கள் இருப்பாங்க அந்த துறையை எழுதுறதுக்கு. அப்போ குறிஞ்சி பாடுவதில் வல்லவர் முல்லை பேயனார், மருதம் நெல்லை அம்முவனார், பாலை சொல்லி பார்ப்போம் மறுபடி. மருதம் ஓரம்போகி நெய்தல் அம்முவன் கருதும் குறிஞ்சி கபிலர் கருதிய பாலை ஓதலாந்தை. இன்னும் ஒன்று என்ன விட்டோம்? முல்லை பேயனார், முல்லை பேயனார். இந்த வரியை மனப்பாடமாக வச்சுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சால் தான் நம்ம இந்த மாதிரி தலைப்பில் கேள்வி வந்தால் எழுத முடியும். மறுபடியும் ஒரு சொல்ல தடவை சொல்லி பார்ப்போமா? மருதம் ஓரம்போகி நெய்தல் அம்முவன் கருதும் குறிஞ்சி கபிலர் கருதிய பாலை ஓதலாந்தை முல்லை பேயனார். இது நமக்கு நல்லா நினைவில் இருக்கணும். இந்த வாகீசர் திருநாவுக்கரசர். வாகீசர் யாரு? திருநாவுக்கரசர். வாகீசர் என அழைக்கப்படுபவர் திருநாவுக்கரசர். வன் தொண்டர் யாரு? சுந்தரர். வன் தொண்டர் யாரு? தம்பிரான் தோழர் யாரு? சுந்தரர். தம்பிரான் தோழர் சுந்தரர். பார்த்துக்கணும். அடுத்து வாங்க, இதை தனியாக நம்ம பார்க்க போகிறோம், தனியாக பார்ப்போம். இருந்தாலும் அதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த இந்த தலைப்பில், அதாவது பொருந்தா சொல்லை நம்ம வேறுபடுத்த முடியும். சிலப்பதிகாரம், திருக்குறள், மணிமேகலை, சீவக சிந்தாமணி.
எது வேறுபடுது? திருக்குறள் ஏன் வேறுபடுது? அப்போ திருக்குறள் வேறுபடுச்சுன்னா மற்ற மூணையும் ஒரு தொடர்படுத்திடணும். என்னென்ன ஐம்பெருங்காப்பியங்கள் என்னென்ன? சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. அப்போ இந்த மூணுமே அந்த பட்டியலில் வந்துடுது. தனியாக நிற்கிறது எது? திருக்குறள். உலக பொதுமறை. சரியா? உலக பொதுமறை. உலக பொதுமறையும் வைரமுத்து உரையும் பட்ட அறிஞர்கள் உரை எழுதிட்டாங்க. இப்போ வைரமுத்து எழுதியிருக்காரு. அதுக்கு என்ன தலைப்பு வச்சிருக்காரு அப்படின்னா உலக பொதுமறையும் வைரமுத்து உரையும் அப்படிங்கிற தலைப்பில் வெளியிட போகிறாங்க. இதெல்லாம் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் தான் நமக்கு நடப்பு நிகழ்வு, ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்ததுக்கு வந்துருங்க. நெற்பயிர், தென்னை, பனை, ஆலைமரம் இப்படியெல்லாம் கேட்டாங்களான்னா கேட்டாங்க. நீங்கள் அறிவியல் கேள்வியா இது புவியியல் கேள்வியெல்லாம் சொல்ல முடியாது, வேறுபடுத்துறதான். நெற்பயிர், தென்னை, பனை, ஆலமரம். நெற்பயிர் ஏன்? நெல் மட்டும்தான் பயிர், மற்றதெல்லாம் மரம். என்ன இது அறிவியல் க கேள்வியாக இருக்கேன்னா தமிழில் கேட்ட கேள்வி தான். சரியா? அப்போ இது வேறுபட்டது. அடுத்து பாருங்க, குறிஞ்சி, முல்லை, காஞ்சி, மருதம். இந்த கேள்வி பல முறை திரும்பவும் வந்திருக்கு. திரும்ப இதே அந்த ஆப்ஷன் மாறாம எல்லாம் வந்திருக்கு இந்த கேள்வி. குறிஞ்சி, முல்லை, காஞ்சி, மருதம். அப்போ அவங்க என்ன ஆய்வு பண்ணுறாங்கன்னா அது தெரிஞ்சிருக்கா? குறிஞ்சி, முல்லை, மருதம்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கா? காஞ்சினா என்னன்னு தெரிஞ்சிருக்கா? அப்படி இப்போ தெரிஞ்சால் தானே வேறுபடுத்த முடியும். இப்போ குறிஞ்சி, முல்லை, மருதம்லாம் எதில் அடக்கலாம்? ஐந்திணை. அதுவும் அன்பின் ஐந்திணை. திணைகள் மொத்தம் ஏழு. சங்க காலத்தில் திணைகள் மொத்தம் நாலு. வேறுபடுத்த தெரியணும். சங்க காலத்துக்கு அப்புறம்தான் நீங்கள் ஐந்து அஞ்சு திணை. சங்க காலத்தில் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். பாலை இல்லையான்னா இல்லை. ஏன்னா சங்க காலத்தில் பஞ்சமே இல்லை, செழிப்பாக தான் இருந்திருக்கு. அப்புறமா தான் பாலை திணை வந்தது. எந்தெந்த நிலங்கள் திரிந்து பாலையாயின? குறிஞ்சியும் முல்லையும் இயல்பால் திரிந்து பாலையாயின. குறிஞ்சியும் முல்லையும் இயல்பால் திரிந்து பாலையாயின. ஏன்னா ஒவ்வொரு நிலத்துக்கும் நம்ம தெரிஞ்சிருக்கணும். இப்போ மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி, மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி, காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை, வயலும் வயல் சார்ந்த இடமும் மருதம், கடலும் கடல் சார்ந்த இடமும் நெய்தல். இவ்வளோதான் இருந்தது. அப்புறமா காடும் மலையும் பஞ்சமாகி அது பாலை நிலமாக மாறி போனது சங்க காலத்துக்கு பின்னாடி. சரியா? அப்போ அதை வந்து மணல், அதை என்ன சொல்கிறது? மணலும் மணல் சார்ந்த இடமும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஐந்து நிலங்களுக்கும் ஐந்து திணை. இப்போ நாலு சொன்னோம், பாலையோடு சேர்த்து அஞ்சு, திணைகள் ஏழு அப்படிம்பாங்க. சரியா? அது என்னது? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை. கைக்கிளை, பெருந்திணை. இது ஏழும். இதெல்லாம் வந்து என்னது? அகத்திணை.
அன்பின் அகத்திணைன்னு சொல்கிறோம்ல, அதில் நாலு அஞ்சு ஏழு இப்படி வகைப்படுத்தி நமக்கு தெரியணும். அதுக்கப்புறம் இதில் வேறுபட்டு இருக்கு இல்லையா, காஞ்சி. காஞ்சி எங்கேருந்து எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். ஆ, புறத்திணை. புறத்திணை மொத்தம் எத்தனை? பன்னெண்டு. வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உளிங்கை, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், பெருந்திணை, கைக்கிளை. அடுத்து வாங்க. அப்போ வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உளிங்கை, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், பெருந்திணை, கைக்கிளை. இப்போ மேலோட்டமாக இதை சொல்கிறோம், ஆனால் ஏற்கனவே பேசுகிறோம், இனிமேயும் பேசுவோம். எந்தெந்த திணை எந்தெந்த பூவை சூடிக்கிட்டு எந்த மன்னர்கள் எப்போ போவாங்க அப்படிங்கிறதா அது நம்ம விரிவாக பார்ப்போம். இதில் வேறுபடுறது காஞ்சி. அடுத்து வாங்க. குடும்ப விளக்கு, பாஞ்சாலி சபதம், பாண்டியன் பரிசு, இருண்ட வீடு. பாஞ்சாலி சபதம் தான் வேறுபடுதா? எப்படி? ஆமாம். இப்போ குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, இருண்ட வீடு மூணுமே யாருடைய படைப்பு? பாரதிதாசன். பாரதிதாசனுடைய படைப்பு. ஆனால் பாஞ்சாலி சபதம் மட்டும் பாரதியாரினுடைய படைப்பு. இப்படியும் கேட்பாங்க, பாரதியார் வந்து பாஞ்சாலி சபதம் இயற்றினார் இல்லையா, அது எதனுடைய தழுவல், அது எதனுடைய தழுவல்னு கேட்பாங்க, இல்லாட்டி எவற்றினுடைய உட்கதை அப்படின்னு கேட்பாங்க. எதனுடையது? மகாபாரதம். அவ்வளோதான், மகாபாரதம். மகாபாரதம் அதில் வந்து பஞ்ச பாண்டவர்கள் அப்படிம்பாங்க, அஞ்சு பேர். அவங்களுக்கு எதிரியாக யாரை காட்டியிருப்பாங்க? துரியோதனர்கள் கூட்டத்தை காட்டியிருப்பாங்க. சரியா? அதுக்கப்புறம் பாருங்க, அப்போ குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, இருண்ட வீடெல்லாம் பாரதிதாசனினுடைய படைப்பு. பாஞ்சாலி சபதம்ங்கிறது பாரதியாரினுடைய படைப்பு. அப்போ எதெல்லாம் படிக்கணும்னா நூல் நூலாசிரியர், நூல் நூலாசிரியர் அப்படி கேட்குறாங்கன்னு சொல்ல வரேன். அடுத்து பாருங்க, இது இதெல்லாம் கேட்டாங்களான்னா கேட்டாங்க. தோசை, வானம், சூரியன், நிலவு. தோசை ஏன்? இது மட்டும்தான் நமக்கு பிடிச்சது, இதெல்லாம் பிடிக்காது அப்படியா? சூரியன், நிலவு இது மூன்றுமே இயற்கை. இயற்கை. தோசை நம்மளா சுடுற செயற்கை. எது வேறுபட்டது? தோசை. எளிமையான வினாதான், ஆனால் வேறுபாடு சொல்ல தெரியணும். அடுத்து பாருங்க, தேவாரம், திருவாசகம், திருப்பாவை, திருவெம்பாவை. திருப்பாவையா? மாறுபட்ட கருத்து இல்லையா இங்கே? சரி, நீங்கள் சொல்கிற மாதிரி இங்கே வேறுபட்டது என்னது? திருப்பாவை. ஏன் திருப்பாவை வேறுபடுது இந்த மூணையோட? தேவாரம், திருவாசகம், திருவெம்பாவை. தேவாரத்தை பாடியவர் மூவர், இப்போ தான் பேசணும், தேவாரம் பாடியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டோம். சரியா? திருவாசகம் மாணிக்க வாசகர், திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கும் உருகார். அதுக்கப்புறம் திருவெம்பாவை திருவெம்பாவை யாரு? மாணிக்கவாசகர். ஆனால் திருப்பாவை ஆண்டாள். அப்படி பார்த்தாலும் நூல் நூலாசிரியருங்கிற படியெல்லாம் இதில் வேறுபடுத்த முடியாது. நூல் நூலாசிரியர்னா வேறு வேறு ஆள் வர்றாங்க. வேணா இது ரெண்டும் தான் மாணிக்கவாசகர், திருப்பாவை வந்து ஆண்டாள். சரியா? எப்படி லிங்க் எப்படி லிங்க் பண்ணலாமோ? இதெல்லாம் ஆண்கள் படைத்தது, இது மற்றும் பெண், அப்படி அப்படி சொன்னாலும் அதான் ஆன்சர் வருது, அப்படி சொன்னாலும் அதான் விடை வருது. ஆனால் அப்படி சொல்லக்கூடாது. ஆ இது மூணுமே சைவம். இது மூணுமே என்னது? சைவ நெறியை பரப்ப எழுதப்பட்டது. சைவ நெறியை பரப்ப எழுதப்பட்டது. ஆனால் இது வைணவம். வைணவம் இது வந்து வைணவ நூல். இது மூணுமே எது? சைவம். இது இப்படி தான் சொல்ல தெரியணும், இப்படி சொல்ல தெரியணும். எல்லாருமே பூனை அடிச்சிருவீங்க எனக்கு தெரியும். மற்றதெல்லாம் மற்றதெல்லாம் மலர், அது மட்டும்தான் சத்தம் போடும், இதெல்லாம் சத்தம் போடாது. சரியா? அப்போ மல்லி, அல்லி, ரோஜா மூன்றுமே மலர், அது ஒரு மலர் வகை. ஓகே. பூனைங்கிறது நடமாடக்கூடிய ஒரு விலங்கு, உயிருள்ள விலங்கு. அப்போ இதான் வித்தியாசப்படுது. அடுத்து வாங்க, குடும்ப விளக்கு, குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு, பாஞ்சாலி சபதம். குடும்ப விளக்கு ஏன்? ஆ அந்த குடும்ப விளக்கு மட்டும்தான் பாரதிதாசன் எழுதுனது. பாக்கியெல்லாம் குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு, பாஞ்சாலி சபதம் மூணுமே யாரு? பாரதியார். பாரதியாரினுடைய முப்பெரும் படைப்புகள் எதது? கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம். நம்மளை ஏமாத்துறதுக்காண்டி பாப்பா பாட்டை வச்சிருவாங்க. அதுவும் பாட்டுன்னு தானே இருக்கு. ஆனால் அது வராது முப்பெரும் படைப்பில். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், இந்த மூணையும் ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? அப்போ இங்கே பாருங்க, அப்போ இது மூணுமே பாரதியார். இந்த குடும்ப விளக்கு மட்டும் பாரதிதாசன். அப்போ நூல் நூலாசிரியர். இந்த குடும்ப விளக்கு எழுதுன நோக்கம் என்ன? பாரதிதாசன் வந்து ஏன் குடும்ப விளக்கு எழுதணும்? கற்ற பெண்களின் சிறப்பை விளக்குவதற்கு. கற்ற பெண்களின், கல்லாத பெண்களின் இழிவை. இருண்ட வீடு, அவ்வளோதான். அது வந்து இருண்ட வீடு. சரியா? புல் விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைவதில்லை அப்படின்னு எழுதியிருப்பார்ல, அதுதான். அடுத்து வாங்க, கரி, பரி, வேலம், களிறு. கரியா பரியா? ஏன்? ஆ இது தெரியணும். அதாவது வேறு வேறு பெயர்கள், ஒரு பொருளுக்கு வேறு வேறு பெயர்கள் தெரியணும். சரியா? ஒரு பொருட்பன்மொழி அப்படின்லாம் சொல்கிறோம்ல, அது தெரியுதா? இந்த ஏரியாலாம் நிறையா படித்தா தான் இது போக முடியும். அப்போ கரினா நமக்கு தெரியும் யானை, கரினா யானை, வேலம்னா யானை, களிறுனாலும் யானை. இன்னும் கூட சொல்லலாம் பிடி, இப்படி நிறையா பேர்கள் இருக்குது. யானைக்கு வேறு வேறு பெயர்கள் இருக்குது. அந்த யானைக்குள்ள பேரெல்லாம் சேர்த்து விட்டு வேற ஒன்றை வச்சு நம்ம ஏமாத்துறது. சரியா? பரினா என்ன? குதிரை. அப்போ மூன்று யானைகள் பேருக்கு மத்தியில் பரின்னு ஒன்று இருக்குது. இதான் வேறுபட்டது. அடுத்து வாங்க, வைகறை, யாமம், ஏற்பாடு, கார். கார் ஏன்? ஆ வைகறை, யாமம், ஏற்பாடு மூணையுமே ஒரு பட்டியலில் சொன்னால் இதெல்லாம் வந்து ஒரு நாளில் இருக்கக்கூடிய சிறுபொழுது சிறுபொழுது. ஆனால் கார் அப்படிங்கிறது ஒரு வருடத்தில் இருக்கக்கூடிய ஒன்று பெரும்பொழுது. இப்போ ஒரு வருடத்தை ஆறாக பிரிக்கிறோம், ஆறு பெரும்பொழுதாக பிரிக்கிறோம். சரியா? எப்படி? கார், குளிர், முன்பனி, பின்பனி, இளவேணி, முதுவேணி. சித்திரை வைகாசி இதில் எதுக்கு வரும்? இளவேணி. அப்படி ஆரம்பித்து அப்படியே படிப்படியாக போனீங்கன்னா ரெண்டு ரெண்டு மாதமாக ஒதுக்குனா செட் ஆகும். இதுதான் குழு. இளவேணியில் ஆரம்பிக்கணும். சித்திரை வைகாசி, ஆனி ஆடி, ஆவணி புரட்டாசி, ஐப்பசி கார்த்திகை, மார்கழி தை, மாசி பங்குனி, திரும்ப சித்திரை வைகாசி, அப்படி தான் வந்துருக்கும். அப்போ ஒரு வருடத்தை ஆறு பிரிவாக பிரித்தோம்னா அது பெரும் பொழுது, பெரும் பொழுது. ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் சொல்கிறோம்ல, ஒரு நாளை ஆறாக பிரித்தோம்னா அது சிறுபொழுது. சிறுபொழுது அப்படின்னா வைகறை, இதுதான் முதல்ல. வைகறை, காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம். வைகரையில் துயிலெழு, வைகரையில் துயிலெழு. வைகரையில் துயிலெழுனா எந்த மணி, எத்தனை மணிலேருந்து எத்தனை மணிக்குல எந்திரிக்கணும்? வைகரைனா எது? ரெண்டு டு ஆறு எந்திரிச்சிருக்கோமா நம்ம? ரெண்டு டு ஆறு. இப்போ படிக்கிற காலத்தில் அஞ்சரைக்காவது எந்திரிக்கணும், அஞ்சு மணிக்காவது எந்திரிக்கணும். சரியா? முதல்ல வைகரை அப்படின்னா சூரிய வெளிச்சம் வெளியில் வரக்கூடாது. வைகரை, வைகரை எப்போவுமே சூரியன் வெளியில் உதிக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிச்சணும் அப்படிங்கிறாங்க. சரியா? அப்போ வைகரைனா ரெண்டுலேருந்து ஆறு, காலை ஆறு டு பத்து. அப்போ வைகரை முடிஞ்சு, காலை முடிஞ்சுச்சு. நண்பகல் பத்து டு ரெண்டு, பத்து டு நண்பகல் பத்து டு ரெண்டு. வெயில், உச்சி வெயில் மண்டையை புழக்குது அப்படிங்கிறோம்ல, அது வந்து பத்துலேருந்து ரெண்டு மணி வரையிலும். அப்போ வைகரை முடிஞ்சு, காலை முடிஞ்சு, நண்பகல் முடிஞ்சு, ஏற்பாடு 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 எப்போலேருந்து எப்போ? ரெண்டுலேருந்து ஆறு. ஏற்பாடுனா எல் கூட்டல் பாடு. எள்ளுனா சூரியன், பாடுனா மறைதல். சூரியன் மறையக்கூடிய பொழுது ரெண்டுலேருந்து ஆறு மணி வரையில். சரியா? அப்போ வைகரை, காலை, நண்பகல், ஏற்பாடு. மாலை ஆறு டு பத்து, ஆறு டு பத்து. கடைசியா யாமம் பத்து டு ரெண்டு, பத்து டு ரெண்டு பார்த்துக்கிறங்க. வைகறை, காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம், யாமம் ஆமத்தோட முடியுது. சரியா? இதெல்லாம் நீங்கள் தெளிவாக இதை படிச்சுக்கிட்டு ஒவ்வொரு சிறுபொழுதும் ஒவ்வொரு பெரும்பொழுதும் எந்த திணையோடு தொடர்புடையது, எந்தெந்த திணைக்கு என்னென்ன பெரும்பொழுது என்னென்ன சிறும்பொழுது நம்ம பேசியிருக்கோம் இங்கே. சரியா? இப்போ இந்த கேள்வியை மட்டும் அப்படி பார்க்குறதால அதை உள்ளே வே ரொம்ப போக முடியலை. ஆனால் தெரிஞ்சுக்கணும் எப்படி படிக்கணுங்கிறதுக்கு சொல்கிறேன். இதெல்லாம் படித்தா தான் இதில் எது பொருந்தா சொல் அப்படிங்கிறதுக்கே நம்ம போக முடியும். ரொம்ப எளிமை அப்படின்னு நினைப்பாங்க, ஆனால் உண்மையிலே கடினம் இந்த பொருந்தா சொல்லை தேர்ந்தெடு. ரொம்ப பேருக்கு எக்ஸாம் காலுக்கில் டயத்தை வேஸ்ட் பண்ண கொஷின் இதுவாக தான் இருக்கும். நம்ம இப்போ ரீசெண்டாக உள்ள கொஷின்லாம் பார்க்க போகிறோம். அப்போ ஒரு குறிப்பிட்ட சிலபஸ்ன்னு சொல்ல முடியாது, எல்லா சிலபஸையும் நல்லா படித்தா தான் இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியும். ஒரு கொஷினில் குறைந்தபட்சம் மூணு பொருந்தா சொல், அதிகபட்சம் ஏழு பொருந்தா சொல்லலாம் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், அடுத்ததை பாருங்கள். இது பார்த்தோம், வைகறை, யாமம், ஏற்பாடு, கார். அப்போ இதில் வேறுபட்டது எது? கார். அடுத்த பாருங்க, இனிப்பு, வனப்பு, புளிப்பு, கார்ப்பு. அப்படி ரைமிங்காக வச்சு விட்டுறது. எதுகை மோனை வந்தால் அப்படியே ஆப்ஷனாக வச்சு விட்ருவாங்க நம்மளை குழப்பறதுக்கு. நம்ம தெளிவாக இதெல்லாம் வாசிச்சிருந்தோம்னா குழம்ப வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ இனிப்பு, வனப்பு, புளிப்பு, கார்ப்பு. ஏன் வனப்பு வேறுபடுது அப்படின்னா மற்ற மூணுமே சுவை. சுவை எத்தனை? ஆ அப்போ அறுசுவைன்னு சொல்கிறோம்ல, தொகைச்சொல் படிக்கணும். தொகைச்சொல் தெளிவாக தெரிஞ்சால் இதில் எதை கேட்டாலும் அடிக்கலாம். அப்போ அறுசுவை என்னென்ன? இனிப்பு, கசப்பு, புளிப்பு, உவர்ப்பு, கார்ப்பு, துவர்ப்பு. இனிப்பு, கசப்பு, புளிப்பு, உவர்ப்பு, கார்ப்பு, துவர்ப்பு. இனிப்பு, கசப்பு, புளிப்பு, உவர்ப்பு, கார்ப்பு, துவர்ப்பு. இந்த ஆறு சுவையும் ஆறு சுவையில் மூணு எடுத்து வச்சுட்டு வனப்பு, வனப்புனா என்ன? அழகு, அதை சேர்த்து வச்சுட்டாங்க. அப்போ இதுதான் வேறுபட்டது.